சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு மாதம் மாதம் வருமானம் தரக்கூடிய முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போறோம். இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மத்திய மாநில அரசுகள் நாடு முழுவதும் உள்ள அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஏற்றவாறு பல்வேறு வகையான நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்தி வராங்க. தபால் நிலையங்களா இருக்கட்டும், வங்கிகளா இருக்கட்டும், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம், சிறப்பு சலுகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான சலுகைகள் அப்படிங்கிறது மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அப்பப்போ பாத்தீங்க அப்படின்னா மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற வகையில அரசு நிறைய விதமான சலுகைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு வந்துட்டும் இருக்காங்க. அதுக்கான அறிவிப்புகள் வெளியிட்டுட்டும் வராங்க. இந்த நிலையில் வயதானவர்களுக்கு அவர்களின் முதுமை காலத்தில் அன்றாட நிதி தேவைகளை ஈடு செய்வதற்காக நிலையான மற்றும் பாதுகாப்பான ஒரு வருமானத்தை வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் pradhan mantri vaya vandana yojana அப்படிங்கிற ஒரு புதிய திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு திட்டம் மத்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தாங்க. அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்குமே இது ஒரு பாதுகாப்பான முதலீடு விருப்பமாகும். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்து அதிலிருந்து ஓய்வூதிய உதவித்தொகையை பெறலாம். இந்த திட்டத்தின் பாலிசி காலம் பத்து ஆண்டுகள் ஆகும். பாலிசி காலம் முழுவதும் பயனாளி முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இது வேறு எந்த ஒரு வருமானமும் இல்லாதவர்களுக்கு அவர்களின் அன்றாட செலவுகள், மருத்துவ செலவுகள் மற்றும் பிற தேவைகளை ஈடுகட்ட உதவுகிறது. இந்த திட்டம் ஓய்வூதியதாரர்கள் முதலீடு செய்த தொகைக்கு பாலிசி காலம் முடியும் வரை ஆண்டுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதம் வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் ஒருவர் ரூபாய் பதினைந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தில் ஒருவர் தங்கள் நிதி தேவைகள் மற்றும் வசதிக்கேற்ப மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர பே அவுட்டுகளை தேர்வு செய்யலாம். இந்த திட்டத்தில் பாலிசி காலம் பத்து வருடம் ஆகும். பாலிசி காலம் முடிவதற்கு முன்பு ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் முழு கொள்முதல் தொகையும் நாமினிக்கு அல்லது குடும்ப வாரிசுகளுக்கு வழங்கப்படும். திட்டத்தில் சேர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையிலிருந்து எழுபத்தைந்து சதவீதம் வரை கடனை பெறும் வசதியும் பயனாளிக்கு கிடைக்கும். பத்து வருட முதிர்வு காலத்திற்கு முன்பாக திட்டத்திலிருந்து விலகிக் கொண்டால் பயனாளி செலுத்திய முதலீட்டு தொகையில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் திருப்பி தரப்படும். திட்டத்தின்படி மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெற பயனாளி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதலீடு செய்ய வேண்டும். அதேபோல் மாதம் ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியம் பெற பதினைந்து லட்சம் முதலீடு செய்ய வேண்டும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் அருகில் உள்ள எல்ஐசி கிளைக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். சோ இந்த ஒரு திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் அருகில் உள்ள எல்ஐசி கிளைக்கு நீங்க நேரடியாக சென்று இதற்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தோட பேர் வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது இந்த திட்டத்தின் பேர் வந்து pradhan mantri vaya vandana yojana அப்படிங்கிற ஒரு திட்டம் தாங்க. ஸோ இதுக்கு நீங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா போதும், அவங்களே உங்களை கைட் பண்ணுவாங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு pension தொகையை உயர்த்த போறதா மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த pension திட்டமானது அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இல்லாம சாமானிய மக்களுக்கும் pension தரக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு pension தொகை எவ்வளவு உயர போகுது, சாமானிய மக்களுக்கு என்னென்ன ஓய்வூதிய திட்டங்கள் இருக்கு, சோ இதை பத்தி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இந்தியாவில் pension வாங்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஓய்வூதியம் தொடர்பாக மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைவருக்குமே வயதாகும் போது செலவுகள் அதிகரிக்கும், உடல் நலம் மற்றும் சுகாதார பிரச்சனைகளுக்கு நிறைய பணம் தேவைப்படும். இது போன்ற சூழலில் மூத்த குடிமக்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. தற்போது எண்பது வயதிற்கு பிறகுதான் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கிறது. ஆனா இப்போ புதிய திட்டத்தின்படி இந்த கூடுதல் ஓய்வூதிய பலனானது அறுபத்தி ஐந்து வயதிலிருந்தே தொடங்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குழுவும் அறுபத்தி ஐந்து வயதுக்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அறுபத்தி ஐந்து வயதிலிருந்து கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னா, அறுபத்தி ஐந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதலான ஓய்வூதியமும், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் மற்றும் எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சில மாநில அரசுகள் ஏற்கனவே இந்த விதியை அமல்படுத்தியிருக்காங்க. எனவே மத்திய அரசும் இதை அமல்படுத்த அழுத்தம் கொடுத்து வரதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அதே மாதிரி இதற்கான அறிவிப்புகள் அப்படிங்கிறது முறைப்படி விரைவில் வெளியாகும் அப்படின்னும் தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இளம் வயதில் ஓடி ஓடி வேலை செய்து கை நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய பணத்தை சேமித்து வைக்கலாம். ஆனால் வயதான பிறகு இது எதுவுமே இருக்காது. அன்றாட செலவுகளுக்கு கூட மிகவும் சிரமப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். யாராவது பணம் தருவார்களா, யாராவது நம்மை பார்த்து கொள்வார்களா என்று எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய செலவுகளை நாமே பார்த்து கொள்ள இப்போதே தயாராக இருக்க வேண்டும். அதற்கு pension பணம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. pension என்ற பேரில் ஆயிரம் ரூபாயோ இரண்டாயிரம் ரூபாயோ அல்லது ஐயாயிரம் ரூபாயோ தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டே இருந்தால் அதை வைத்து வயதான காலத்தில் அவர்களுடைய அன்றாட செலவுகளை பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த pension திட்டம் என்பது அரசு ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, சாமானிய மக்களுக்கு கூட இந்தியாவில் நிறைய pension திட்டங்கள் இருக்கின்றன. Atal pension Yojana, e-Shram card pension திட்டம், ஓஏபி pension அப்படின்னு சொல்லக்கூடிய முதியோர் ஓய்வூதிய திட்டங்கள், வங்கி மற்றும் போஸ்ட் ஆபீஸ்களில் வழங்கக்கூடிய சிறு சேமிப்பு திட்டங்கள் போன்ற நிறைய திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்திட்டு தான் வராங்க. அதுல உங்களுக்கு ஏற்ற திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமைப்பு சாரா துறையை சேர்ந்த கூலி தொழிலாளர்களுக்கு கூட pension திட்டம் வந்து இருக்கு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு உங்களுக்கு ஏற்ற pension திட்டத்தில் இணைந்து மக்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் இந்த அறிவிப்புகள் மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகவே இருக்கு. மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. இந்த திட்டங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. இந்த தகவல் உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள தகவலா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற அரசு அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் இதன் மூலியமா பயன்பெறட்டும். அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், ஹைப் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.